இப்போ பூண்டு சட்னி வைக்க போகிறோம்ப்பா. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. இப்போ அதுக்கு தேவையான நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ பூண்டு சட்னிக்கு தேவையான உளுந்தை வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ உளுந்தை வறுத்துட்டு பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ நல்லெண்ணெய் வந்து நம்ம வந்து 50 கிராம் ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு உளுந்தை போட்டிருக்கோம். உளுந்து வந்து நல்லா ஒரு பொன்னிறத்துக்கு வரட்டும். அடுப்பை ஏற்றியே வச்சுக்கிடுவோம். பூண்டு சட்னி இப்படி பண்ணையில் நல்லாயிருக்கும். நல்லா நம்மளுக்கு ஒரு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை குறைச்சிட்டு இப்போ இந்த அளவுக்கு நம்ம உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம் பொன்னிறமாக. இப்போ இந்த பூண்டு சட்னிக்கு தேவையான 10 மிளகா. ஏன்னா இந்த மிளகா ஒல்லியாக தான் இருக்கும், ஆனால் இருந்தாலும் உரப்பு பயங்கரமாக இருக்கும். அதனால் 10 மிளகா போட்டால் போதும். இப்போ வறுத்தாச்சு, இதை எடுத்துருவோம். இப்போ இந்த 10 மிளகாயும் உளுந்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து 1/4 கிலோ பூண்டு எடுத்து உரித்து கழுவி வச்சுருக்கோம். அதை போட்டு வதக்கிக்கிடுவோம். பூண்டு சட்னிக்கு பூண்டு மட்டும் தான் போடணும், வெங்காயம்லாம் போடக்கூடாது. இந்த 1/4 கிலோ பூண்டும் நல்லா நல்லெண்ணெயிலே வதக்கட்டும். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், வேறு மித்த எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது. நல்லா ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடுவோம். இப்போ பொன்னிறமாக வரட்டும், நம்ம வதக்கிட்டு பார்த்துக்குவோம். இப்போ பூண்டு வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா வதக்கிடணும், இல்லைன்னா பூண்டு பச்சை வாடை வரும் நம்மளுக்கு சட்னி வைக்கையில். இதுக்கு தேவையான புளி சும்மா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். இப்போ நம்ம வதக்கிட்டு பார்த்துக்கிறலாம்.
இப்போ பூண்டு வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ எடுத்துருவோம். எடுத்துட்டு ஆற வச்சுட்டு அரைக்கையில் பார்த்துக்குருவோம். இந்த அளவுக்கு பொன்னரமாக வதங்கிடுச்சு. இப்படி தான் வதக்கணும். இப்போ 10 மிளகா, பூண்டு, உளுந்து, புளி எல்லாமே நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஜாரில் கொட்டி நம்ம அரைச்சிட்டு பார்த்துக்குருவோம். இப்போ 1/4 கிலோ வெள்ளைப்பூடு, 1/4 கிலோ பூண்டு, 10 மிளகா எல்லாமே போட்டிருக்கோம். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டு அரைச்சிட்டு நம்ம பார்த்துக்குவோம். இப்போ நம்ம எல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டோம் பூண்டு சட்னி. இதுக்கு தேவையான கடுகு போட்டுக்குருவோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். ஏற்கனவே வதக்கணும்ல பூண்டு, அதிலே எண்ணெய் நிறையா இருக்குது. 50 எண்ணெய் ஊற்றுறோம், திருப்பி 25 கிராம் ஊற்றிருக்கு. அப்போ மொத்தம் 75 கிராம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. தேவையான கருவேப்பிலை. இப்போ அரைச்ச பூண்டு சட்னியை நம்ம உள்ளே போட்டு, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. சட்னி ஒரு வாரம்னாலும் கெடாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். தோசை, இட்லி ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். பழைய சாத்து கூட நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த பூண்டு சட்னியிலப்பா கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடணும். போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். திடீர்னு போட்டுக்குருவோம். தூள் பெருங்காயம் தான் கொஞ்சோண்டு போட்டுக்குருவோம். உளுந்து வந்துப்பா இதில் ஒரே ஒரு ஸ்பூனு தான் எடுத்து நம்ம வந்து வறுத்து எடுத்துருக்கோம் இந்த ஸ்பூனில். இப்போ நல்லாமே கிண்டிக்குருவோம். தண்ணி ஊற்றக்கூடாது பூண்டு சட்னிக்கு. பால் இருக்கும் தோசை இட்லிக்கு. சிம்மிலே தான் வச்சுருக்கணும். வதக்கிட்டு பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ பூண்டு சட்னி நம்மளுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் புரிஞ்சு வந்திருக்கு.
இது 15 நாள்னாலும் கெடாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம பூண்டு சட்னி நம்மளுக்கு இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கப்பா.
அங்கதான் போட்டா புடிப்பேன்.
இப்போ பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுப்பா. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. பாய்.